மத்தூர் மாநகர அரிமா சங்கம் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு. மத்தூர் மாநகர அரிமா சங்கத்தின் 9வது பதவியேற்பு விழா மத்தூர் சிவம்பட்டி அரிமா அரங்கத்தில் நடந்தது. தலைவர் குரு மார்டன் வேவ்ரிட்ஜ் உரிமையாளர் திருப்பதி, செயலாளர் நிர்வாகம் பிரசன்னகுமார், செயலாளர் சேவை இளையரசன் மற்றும் பொருளாளர் சிவகுமார் ஆகிய நிர்வாகிகளுக்கு அரிமா முன்னாள் பன்னாட்டு இயக்குநர் தனபாலன் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். முன்னாள் மாவட்ட ஆளுநர் ரவிவர்மா புதிய உறுப்பினர்களை அரிமா சங்கத்தில் இணைத்து வைத்தார். முன்னாள் மாவட்ட ஆளுநர் பெருந்தகை இளங்கோவன் சேவை திட்டங்களை துவக்கி வைத்தார். விழாவில் முன்னாள் மாவட்ட ஆளுநர் பெருந்தகை விஜயகுமார் 10, 11, 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயங்கள் வழங்கி பாராட்டப்பட்டனர். ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள் என நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். முதல் மாவட்ட ஆளுநர் பொன்னுசாமி, இரண்டாம் துணை மாவட்ட ஆளுநர் டாக்டர் மோதிலால், இயக்குநர்கள் அரிமாதனம் ஆறுமுகம், அரிமாகுண வசந்தரசு, வெங்கடேஸ்வரா டிரேடர்ஸ் உரிமையாளர் அரிமா தனசேகரன், அரிமா சரவணன், பரணி ஸ்கூல் அரிமா சேகர், அரிமா வெங்கடேசன், மண்டல தலைவர் சரவணன், மண்டலம் ஜே வட்டார தலைவர் புஷ்பக், வட்டாரம் 29 உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வாழ்த்தினர். 2025-26 நிர்வாக குழுவினர்கள் தலைவர் திருப்பதி, முதல் உதவி தலைவர் நரேஷ்குமார், இரண்டாம் உதவி தலைவர் ஹரிகரன், மூன்றாம் உதவி தலைவர் பெருமாள், செயலாளர் நிர்வாகம் பிரசன்னகுமார், செயலாளர் சேவை இளையராசன், பொருளாளர் சிவகுமார், உறுப்பினர் பெருக்க குழு தலைவர் ஜோதிலட்சுமி புகழேந்தி, ஒருங்கிணைப்பாளர் சரவணன், சங்க நிர்வாக அதிகாரி சாந்தமூர்த்தி, சேவை திட்ட ஒருங்கிணைப்பாளர் பிரேமசுதா திருப்பதி, தகவல் தொடர்பு ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ், கண்ணொலி திட்ட தலைவர் வழக்கறிஞர் புகழேந்தி, ஆளுநர் சேவை திட்டக்குழு தலைவர் சக்திவால், முடுக்குனர் துறை அரிமா அடகனர் தாமரை கண்ணன், நிதி பெருக்க திட்ட ஒருங்கிணைப்பாளர் விஜயகுமார் ஆகிய குழுவினர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.